ஒரு ஊரில் அழகேசன் என்ற ஒருவன் இருந்தான். அவன் நல்ல குணமுடையவன். அவன் பார்ப்பதற்கு கொஞ்சம் கருப்பாக இருப்பான். அதனால அந்த ஊரில் இருக்கும் மக்கள் அவனை கிண்டல் செய்வங்க. ஆனால் அதனை அவன் பொருட்படுத்தாமல் அவனுடைய தினந்தோர் வேலைகளை செய்து வந்தான். அப்படி இருக்க ஒரு நாள் அந்த ஊரில் மிகுந்த காற்றுடன் கூடிய மழை பெய்தது. பிறகு ஊரிலுள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஓடியது. ஊர் முழுவதும் மழை நீர் தேங்கி நின்றது. இதனை பார்த்த அழகேசன் ஊர் சிறுவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கு ஆற்றின் நடுவே ஒரு பாலம் செய்ய அருகிலிருந்த மரங்களை வெட்ட ஆரம்பித்தான். பின்பு அதனை வைத்து ஆற்றின் நடுவே ஒரு பாலம் செய்து அதன் மூலமாக மாணவர்களை பள்ளிக்கு அனுப்ப வழி செய்தான். பின்பு ஊரில் மின்சார வசதி இல்லாததை கவனித்த அழகேசன் வீட்டிலே சொந்தமாக ஒரு சோலார் மிஷினை செய்ய ஆரம்பித்தான். அதனை தன் வீட்டில் செய்து சோதனை செய்தான். பிறகு கிராமத்தில் உள்ள அனைவரும் வீட்டிலும் வைத்து அனைவருக்கும் வீட்டில் மின்சாரம் வருவது போல் செய்து கொடுத்தான். இதனை பார்த்த ஊர் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக, நாம் அவன் நிறத்தினை பற்றி கூறி கிண்டல் செய்துள்ளோம். ஆனால் இவன் நம் கிராமத்திற்கு மிகுந்த நன்மை செய்துள்ளான் என்று எண்ணி மக்கள் மிகுந்த அனைவரும் ஒற்றுமையாக இருந்தன. நண்பர்களே, இது போன்ற வீடியோக்களை பார்க்க vetriwonder.YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும். நன்றி.